Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா ஜோதிடர் Yaamirukka Bayamen Arun Kumar அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா, நல்லா இருக்கேன்.
Super sir. குரு அப்படின்னு சொன்னாலே பொதுவாக எல்லாருமே சொல்லுவாங்க, குரு வந்து ரொம்ப மென்மையானவர், சோதிக்க மாட்டார், அவ்வளவும் அள்ளி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குரு பயிற்சியிலேயே வந்து குரு அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சி நடக்க போகுது. அந்த பயிற்சி எப்படி இருக்க போகுது எல்லாருக்கும் அப்படின்றத தாண்டி அந்த பயிற்சின்னா என்னன்னே நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு இல்லையா? ஸோ குரு அதிசார பயிற்சின்னா என்ன சார்?
ஸோ நவகிரகங்களில் மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படக்கூடியது குரு பகவானுடைய பெயர்ச்சின்னு சொல்லலாம்.
ஆமா,
ஸோ பொதுவாகவே குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில் நல்ல காரியங்களை எதை தொடங்கணும்னாலும் அந்த குரு பலனை வச்சு ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ குரு அப்படின்றவர் வந்து முழுமையான சுபத்துவம் வாய்ந்த கிரகம்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
கண்டிப்பா. ம்
ஸோ இந்த குரு வந்து பொதுவாகவே நவகிரகங்களில் இந்த குரு வந்து வக்கரத்துலேயும் போவார், அதிசாரத்துலேயும் போகக்கூடிய நிகழ்வு இயற்கையாகவே நடக்கும்.
ம் ஆமா.
சமீபத்தில் கூட சனியினுடைய வக்கர பயிற்சியை நம்ம பார்த்துருப்போம். ஸோ வக்கரன்றது ஒரு கிரகம் தன்னுடைய இயக்கத்திலிருந்து பின்னோக்கி அந்த ரெட்ரோகிரேட்டாக பின்னாடி வர்றதுன்னு சொல்லுவாங்க. அதிசாரம் அப்படின்றது கொஞ்சம் ரேபிட் ஸ்பீடில் முன்னாடி போயிட்டு சில பலன்களை கொடுத்துட்டு மறுபடியும் ரிவர்ஸில் வர்றதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த அடிப்படையில் தான் வரக்கூடிய அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி குரு பகவானுடைய வக்கர பயிற்சி நடக்கிறதுக்கு இருக்குது. ஸோ இப்போது இருக்கக்கூடிய மிதுன ராசியிலிருந்து வக்கரகதியில் அடுத்து ஒரு எழுபத்தி மூணு நாட்களுக்கு கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார்.
ம் ஓகே.
ஸோ இந்த வக்கர பயிற்சின்றது கொஞ்சம் விசேஷமான பயிற்சி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு குரு பகவான் தன்னுடைய உச்ச வீட்டை வந்து தொட போறார். ஸோ உச்ச வீட்டுக்கு குரு பகவான் வரும்பொழுது நிச்சயமா அவருடைய தாண்டவம் என்பது பெருசாகவே இருக்கும். அதுவும் சுபகிரகம் வந்து ஒரு ஜாதகத்துல உச்சமடையுதுன்னா, சுபகிரகம் உச்சமடையுதுன்னாலே ஸோ எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு பொற்காலம்னே இந்த இந்த பீரியடை நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பா யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் இல்லையா?
ஸோ இந்த காலத்தை எல்லாரும் பயன்படுத்திக்கணுன்ற அப்படின்றது தான் என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள்.
கண்டிப்பா சார். எப்பயுமே ஒவ்வொரு குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு சில ராசிகள் வந்து உச்சத்துல இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த குரு பெயர்ச்சியிலும் ஏதாவது ராசிகள் உச்சத்துல இருக்காங்களா?
ஸோ உச்சம் அப்படின்னு சொல்றதை விட நிச்சயமா சில முக்கியமான ராசிக்காரர்கள் குரு பலனை அனுபவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உதாரணத்துக்கு நம்ம கிராம பகுதிகள்ன்றதை விட நகர்ப்புறத்தில் தொடங்கி ஒரு ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் தொடங்கணும்னா ஒரு அஸ்ட்ராலஜிட்ட போய் கேட்கும்போது அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை, குரு பலன் வரட்டும் கல்யாணம் பண்ணலாம், குரு பலன் வரட்டும் நீங்கள் வேலைக்கு அப்ளை பண்ணுங்க, குரு பலன் வந்த பிறகு வீடு கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில முக்கியமான ராசிக்காரர்களுக்கு குருவினுடைய பூரண பலன் வரப்போகுது. ஸோ விசேஷமான பலன்களை பார்க்கக்கூடிய ராசின்னா ஸோ பொதுவாகவே குரு பலனை அனுபவிக்கக்கூடிய ராசின்னு சொல்லி சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பலன்களை தரக்கூடிய அடிப்படையில் இந்த அதிசார குரு பெயர்ச்சி அமைய போகுதுன்னு நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா சார். நீங்க அஞ்சு ராசிகள்னு சொன்னதும் மத்த ஏழு ராசிக்காரர்களும் ஐயோ நமக்கு ஏதாவது நடந்துருமோ அப்படிங்கிற பயத்துல இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ ஆக்சுவலி என்னன்னா அந்த மாதிரி அவங்க பயப்படணுன்ற அவசியம் கிடையாது.
உம்
ஸோ பொதுவாகவே குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னு நம்ம எல்லா ஜோதிட சாஸ்திரத்திலையும் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ குரு ஒரு வீட்டுக்கு வர்றாருன்னா அவர் பார்க்கக்கூடிய பார்வை, அதான் காரிக்கு மூணு ஏழு பத்துனி, கனகனுக்கு அஞ்சு ஏழு ஒம்போதுன்னு சொல்லுவாங்க. ஸோ கனகன் அப்படின்னா ஜோதிடத்துல குரு. அஞ்சாவது பார்வை, ஏழாவது பார்வை, ஒன்பதாவது பார்வையா மூணு பார்வையை குரு பார்ப்பாரு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மூன்று பார்வை என்பது நிச்சயமாக விசேஷ பலன்களை தரும். அதுவும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி கடகராசியில உச்சமா வர்றதுனால, உச்சம் இந்த சென்ஸ் உங்க பையில ஒரு ஒரு லட்ச ரூபா இருந்துச்சுன்னா அள்ளி கொடுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த குரு தன்னுடைய உச்ச வீட்டுக்கு வரும்பொழுது முழு பலத்தோடு அமரும் பொழுது நிச்சயமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அவர் பார்க்கக்கூடிய இடத்தை பொறுத்து பலன்களை அள்ளி வழங்க காத்திருக்காரு. அதுல ஒரு அஞ்சு பேர், ஏய் நான் எனக்கு தான்டா ரொம்ப நிறைய கொடுப்பாரு, இவர் எனக்கு சொந்தக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம ஊர்ல எல்லாம் ரிலேட்டிவ் வந்துட்டாங்கன்னா நம்ம ஒரு ஒரு சொல்லுவோம் இல்லையா ஒரு சந்தோஷத்துல, அந்த மாதிரி அந்த ஒரு அஞ்சு ராசிக்காரர்கள் கண்டிப்பா இருக்கிறார்கள் இந்த குரு அதிசார பயிற்சியில.
கண்டிப்பா நீங்க சொன்ன உடனே எல்லாரும் நினைச்சிருப்பாங்க அந்த அஞ்சு ராசிக்காரர்கள்ல நம்ம ராசி இருந்துடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இந்த அதிசார குரு பெயர்ச்சி கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் சார்?
ஸோ கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அஞ்சுல இருந்த குரு அதிசாரமா ஆறாவது வீட்டுல வந்து மறையிறாங்க. ஸோ ஆறாம் இடம் அப்படின்றது சத்ருஸ்தானம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ ஆறாம் இடத்தில் உச்சமாகத்தான் குரு பகவான் வரார். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் அவர்தான், லாபத்துக்குரிய பதினொன்றாம் அதிபதியும் அவர்தான். இந்த ரெண்டுக்குரிய கிரகம் உச்சம் அடைவதுன்றது ஒரு நல்ல விசேஷமான இடம்தான். ஆறுல போய் குருவே மறைஞ்சாலும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி உச்சம் அடையும் பட்சத்தில் கண்டிப்பாக மிகச்சிறந்த நற்பலன்களை பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் கும்பராசிக்காரர்கள் இருக்காங்க.
நல்லது நடக்கும்.
இருந்தாலும் என்னதான் நம்ம ஆறுதலே சொன்னாலும் சரிதான், ஒரு அடைமழையில் வரக்கூடிய சூரியனுடைய வெளிச்சம் போலதான் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குருவினுடைய சஞ்சாரம் இருக்கின்றதை மறுக்க முடியாது. அதுக்கு காரணம் ராசியிலே இருக்கக்கூடிய ராகுவும் சனியும் அவர்களுக்கு பல்வேறு விதமான இன்னல்களை கடந்த அஞ்சு வருஷமாவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை மறுக்க முடியாது. கும்பராசிக்காரர்கள் யாரை போய் கேட்டு பார்த்தாலும் நிம்மதின்ற ஒரு வார்த்தை நமக்கு நீ இருக்கியா அப்படின்னு கேட்டோம்னா வெளியே பார்க்கறதான் தலைவரை நான் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, நல்ல சொக்கா போடுறேன், நல்ல புடவை கட்டின்னு போறேன்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனால் வீட்டுக்குள்ள வரும் பட்சத்தில் அவர்களுக்கு அதீத மன உளைச்சல்களும் மன அழுத்தத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள்.
கஷ்டம்.
அதை மறுக்க முடியாது. ஏழரை சனி ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் ஜென்மத்தில் ஒருவருக்கு ராகு கேது எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அவருடைய எண்ணத்தை கெடுக்கும், சிந்தனையை கெடுக்கும், செயல்களை கெடுக்கும், எடுக்கக்கூடிய முயற்சிகளை கெடுக்கும். அப்படி இல்லை சார் நான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு வெளித்தோற்றத்துக்கு காட்டினாலும் பார்க்கக்கூடிய உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் நீங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி. ஸோ அப்போ வந்து இதுல ஒரு பெரிய விஷயத்தை கொடுக்கணும்னு சொல்லும் பொழுது அஞ்சுல இருக்கிற குரு ஆறுல வந்திருக்கார். இந்த ஆறாம் இடத்துல குரு வரும் பட்சத்துல கொஞ்சம் எதிலையும் நிதானம், பொறுமை, எச்சரிக்கை கும்பராசிக்கு தேவை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அதுல மெயினா ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு விஷயம் இந்த அதிசாரத்துல சொல்லணும்னு நான் நினைக்கிறது, உடம்பை பார்த்துக்கணும், மனசை பார்த்துக்கணும். இந்த ரெண்டே ரெண்டு விஷயத்துல ரொம்ப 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 முக்கியம்.
ரெண்டுமே ரொம்ப முக்கியம்.
மற்ற எதுவாக இருந்தாலும் கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். இந்த ரெண்டு விஷயத்துல சோதிக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் இருக்க போகுது. அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
இப்போ கவனமா இருக்கணும்னு சொல்லிட்டோம். ஏன்னா மனசு உடம்பு இருந்தா போதும் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு குரு எந்தெந்த வீட்டை பாக்குறாரு சார்?
ஸோ ஒரு பக்கத்துல இப்ப நம்ம முன்னாடி பேசும்போது கும்பராசிக்காரர்கள் எல்லாருமே ஒரு பெரிய கலக்கத்துல இருந்திருப்பாங்க. என்னடா இது, ஏற்கனவே ஏழரை சனி போட்டு இந்த அடி அடிக்குது, இதுல இவரு வேற வேற ஆறுல குரு மறையுது, இன்னும் இந்த குரு நம்மளை போட்டு புழக்க போகுது அப்படின்றாங்களே அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு மன வருத்தம் வந்திருக்கும்.
ம் இவர் வேற அடிச்சுட்டு ஆயிட்டாரு.
ஸோ கவலைப்படாதீங்க, கடவுள் அதுதான் குரு. குரு வந்து எப்பவுமே இருக்கிற இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு பலத்தை தருவார். அந்த அடிப்படையில கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார்.
கண்டிப்பா
ரெண்டை குரு பார்க்கும் பட்சத்துல குடும்பஸ்தானம் சுகஸ்தானம்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு எல்லா விதமான வளத்தையும் தருவார். ஸோ அப்போ என்ன, குடும்ப ஒற்றுமை, குடும்பத்துல சந்தோஷம், குடும்பத்துல சுபகாரிய நிகழ்ச்சிகள், இது எல்லாத்தையும் பண்ணக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். படிக்கிற வயசுல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில ஒரு விரும்பின விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அவங்க வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், அல்லது ஹையர் எஜுகேஷன் ஏதாவது அப்ளை பண்ணி கிடைக்க வேண்டிய விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது பணம் சார்ந்த விஷயங்கள்ல உதவியாக இருக்கட்டும், இது எல்லாமே கடவுள் புண்ணியத்துல கிடைச்சே தீரும்.
விரும்பினது கிடைக்கும்.
அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் முக்கியமாக பார்க்கும் பொழுது பார்த்தா வாக்கு வன்மை அவர்களுக்கு ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ உதாசனப்படுத்தப்பட்டவர்கள் எல்லாரும் ஒரு அங்கீகாரத்துக்குரியவர்களாக மாற்றப்படுவார்கள். இந்த பீரியட்ல அது எல்லாமுமே அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வரும். லாஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷமா அந்த ராகுகேது தோஷம் ஆரம்பிச்சதுல இருந்து குடும்பத்துல ஒரு பிளசண்டா இல்லை அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டவங்கெல்லாம் சொந்த வீடான ரெண்டாவது வீடு அந்த குருவோட மனையை பார்க்கறதுனால நிச்சயமாக அந்த குடும்பத்துல ஒரு நல்ல சந்தோஷத்தையும் நிம்மதியையும் குதூகலத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல காரியம் நடந்தே தீரும் இந்த காலகட்டங்களை அப்படின்னு நம்ம ஆணித்தரமா சொல்ல முடியும்.
கண்டிப்பா
ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம், பன்னெண்டாவது இடத்த குரு பார்க்கிறார் கும்பராசிக்கு. பன்னெண்டாம் இடம் தான் ஒரு ஜாதகனுக்கு தெய்வ வழிபாடு. ஆயிரம் வழிகளை கடவுள் கொடுத்திருந்தாலும் அந்த இறைவனுடைய பாதத்தை பற்றும் பொழுது நமக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு ஆனந்தம் இருக்கு இல்லையா? கஷ்டத்தோட வந்தங்க சாமி முன்னாடி உட்கார்ந்தேன் அப்படியே கண்ணெல்லாம் கொத்தி பூரிச்சு போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
அப்படியே மனசே பூரிச்சு போச்சு.
ஸோ இந்த காலகட்டங்களில் கும்பராசிக்காரர்கள் இது ஒரு விஷயத்தை நம்ம தைரியமா நம்பலாம். எவ்வளோ பெரிய இடர்களும் உங்களுக்கு துன்பங்களையும் கடவுள் கொடுத்தாலும் உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளோ பெரிய பாதிப்புகளை பார்த்திருந்தாலும் சரிதான், அந்த இறைவனுடைய பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய கோயில் போவாங்க. கோயிலுக்கு போகாத கும்பராசிக்காரர்கள்லாம் இந்த அடுத்த மூணு மாசத்துல நிறைய தெய்வ வழிபாடுகளை செய்வார்கள்.
கோயிலே கதின்னு இருக்க போறாங்க.
நிறைய கோவிலுக்கு போவாங்க. அந்த கோவிலுக்கு செல்வதால் பல நன்மைகளை கடவுள் இவர்களுக்கு கொடுப்பார்கள். அதே மாதிரி விரய செலவுகள் கட்டுக்குள்ள வரும். ஒரு பக்கம் ஆறாம் இடம் சத்துருஸ்தானம் கடன் ஸ்தானத்துல குரு உட்கார்ந்தாலும் பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயத்தை குரு பார்க்கிறார். அப்ப விரயத்தை பார்க்கும் பொழுது ஒரு கடனை அடைப்பதற்கு இந்த விரயத்தை நீங்க செலவு பண்ணி ஒரு கடனை இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமாக அடைப்பார்கள். அதே மாதிரி நிறைய பயணங்கள் அமையும்.
கண்டிப்பா.
இந்த காலகட்டம் என்பது லைக் டிராவலர் மாதிரி இருப்பாங்க கும்பராசிக்காரர்கள்.
ம்.
பல பேருடைய வெளிநாடு கனவுகள் நனவாகும். வெளியூர் போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், வெளி மாநிலத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பல நாள் கனவு நனைவேறும்.
பல நாள் கனவு.
அதே மாதிரி வெளியூர்லேருந்து வெளிநாடுகள்லேருந்து சொந்த ஊருக்கு திரும்பணும்னு நினைக்கிறவங்களுடைய கனவுகளும் கடவுள் புண்ணியத்தில் பலிதமாக மாறக்கூடியதாக இருக்கும்.
கண்டிப்பா சார்.
அதற்கடுத்தது முக்கியமாக பார்க்கக்கூடிய பார்வை பத்தாவது இடத்த குரு பார்க்குறாருங்க.
ம். ம்.
கும்பராசிக்கு பத்தை குரு பார்க்கும்போது நிச்சயமாக பட்டத்தில் பதவியில பேர் புகழில் ஒரு மாற்றம் வரும். ஸோ வேலையில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் சரியாகும். வேலையில் கண்டிப்பாக அவங்க எதிர்பார்த்த ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கடவுள் கொடுப்பாரு.
ஒரு அரசியல் கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் இயங்கக்கூடியவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் புதிய புகழும் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு புகழோட வெளிச்சத்துக்குள்ள கடவுள் கொண்டு வருவார். அல்லது ஒரு துறை சார்ந்து நாங்கள் இயங்கிட்டு இருக்கோம் சார் அப்படின்னா உங்களுக்குரிய துறையில் உங்களுக்குரிய உழைப்புக்கேற்ற அங்கீகாரத்தை உச்சம் பெற்ற குருவனுடைய முதல் பார்வை சத்தியமாக பெற்றுத்தரும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது.
கண்டிப்பா கொண்டு வந்து
ஒரு பக்கம் ஆறில் வரக்கூடிய சத்துரு சகடை ஏற்படுத்தக்கூடிய குரு சகட தோஷமாக இருந்தாலும் பத்தாவது இடத்தை பார்க்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றத்தை தரும். கவலைப்படாதீங்க. கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஒரு பக்கம் ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன், சூரியன் இருக்கும் பொழுது பெய்யக்கூடிய மழையை போல. ஒரு பக்கம் இந்த ஜாதகத்தில் இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கும் போது கொஞ்சம் இதையும் அதையும் பேலன்ஸ்டாக நீங்கள் மேனேஜ் பண்ணால் பெரிய சிக்கல்கள் இருந்து தப்பிச்சுக்க முடியுன்றது தான் என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள்.
கண்டிப்பா சார். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டீங்க, கிடைக்கும் போது அதை கொஞ்சம் பேலன்ஸ்டா மெயின்டைன் பண்ணிக்கோங்க, ரொம்ப அதிகமா போயிடாதீங்க அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க.
எஸ்.
ஆஹ் நம்ம குரு என்னென்ன பாக்குறாரு, எந்தெந்த வீட்டை பாக்குறாருன்னு சொல்லிட்டோம். கவனமா இருக்கணும். என்னதான் நம்ம பார்த்து பார்த்து பண்ணாலும் சில விஷயங்கள் நம்ம கையை மீறி நடக்கிறது உண்டு இல்லையா? ஸோ எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கலாம்?
ஸோ கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்கும் போது சொன்ன ஒரு விஷயம்தான், தயவு செஞ்சு உடம்பை பார்த்துக்கோங்க, மனசை பார்த்துக்கோங்க. ராசியில ராகு இருக்கு, ராசியில கோச்சாரப்படி இப்பொழுது வாக்கியப்படி சனி பகவான் இருக்காங்க, ஏழுல கேது இருக்கு. ராசியில ராகு இருக்கும் காலம்ன்றது கொஞ்சம் சவாலான காலம்தான். உடல் ரீதியான சிக்கல்கள் நிச்சயமாக வரும், மன ரீதியான சிக்கல்கள் நிச்சயமாக வரும். ஸோ உடம்பையும் மனதையும் எந்த விஷயங்கள்லாம் பாதிக்கும் அப்படின்னு உங்கள் மனசாட்சி சொல்லுதோ தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. வேற ஒன்றுமே இல்லை. ஏன்னா உங்கள் மனசை படிக்கக்கூடிய ஆற்றல் கடவுள் உங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க.
கொடுத்திருக்காரு.
உங்களை தவிர உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது.
கண்டிப்பா தெரியாது.
நீங்கள் சொன்னால் மட்டும்தான் தெரியும். அப்போ
சொன்னாலும் சில பேருக்கு அது தெரியாது.
சொன்னாதான் தெரியும், சொல்ல மாட்டாங்க. யார் சொல்லுவாங்க?
உம்
இப்போ உங்கள் மனசாட்சியை நீங்கள் வெளிப்படையாக பேச முடியுமா? என் மனசாட்சியை நான் சொல்ல முடியுமா? ஸோ நமக்கு யார் எதை சொன்னால் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைக்கிறோமோ அதை மட்டும்தான் சொல்லுவோம், நல்லதையும் கெட்டதையும்.
கண்டிப்பா இல்ல. கண்டிப்பா.
இதை தாண்டி ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஆழ்மனதுக்குள் பல்வேறு விதமான எண்ணங்களும் வழிகளும் தாக்கங்களும் ஓடிக்கிட்டே இருக்குங்க. அப்போ அது நம்ம மனசாட்சிக்கு இது தெரியும், இது சரி, இது தப்பு, இது வேணும், இது வேணாம் அப்படின்னு தோணும். இது எல்லாத்துக்கும் பொருந்தும். அன்பு, பாசம், காதல், பற்று, பணம், பேர், புகழ். அப்போ இந்த விஷயங்கள்ல கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு அறிவுரை, உங்க உடலையும் மனதையும் எந்த விஷயங்கள்லாம் பாதிக்கும்னு நினைக்கிறீங்களோ தயவு செஞ்சு அந்த விஷயங்கள் வேணாம். அப்படி இல்லை இதை தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சா அதோட எதிர் விளைவுகள் ரொம்பவே கொடூரமாக இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
கண்டிப்பா சார். நான் ரொம்ப கவனமா இருங்கன்னு சொல்லியாச்சு. என்னென்ன வழிபாடுகள் பண்ணலாம்? ஏன்னா கவனமா இருங்கன்னு நம்ம அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கோம். ஸோ வழிபாடுகள் பண்ணா கொஞ்சம் அவங்க மனசுக்கும் மாறுதல் கிடைக்கும் இல்லையா?
ஸோ கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நாகதேவதை வழிபாடு என்பது அவங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு பெரிய விஷயத்தை தரக்கூடியதாக இருக்கும். சர்வம் இருக்கக்கூடிய திருக்கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதான், காளஹஸ்தியோ, திருநாகேஸ்வரம், திருப்பாம்பரம், நாகராஜா கோவில், அல்லது இல்லை சார் என்னால் அப்படி போக முடியல, நம்ம ஊர்லேயே ஒரு மாரியம்மன் கோவிலில் கழுத்து மாரியம்மன் சிலை அழகா அம்மனுடைய நாகத்தலையோட வச்சுருப்பாங்க.
ம் எதுவா இருந்தாலும். ம் ஆமா.
அந்த அம்மனுக்கு கூட சரிதான், நீங்கள் போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு மனசார வழிபட்டுட்டு வந்தாலே போதும். அந்த அம்மன் கோவிலில் போயிட்டு ஒரு ரெண்டு விளக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க. முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் ராகு கால வேளையில நீங்கள் போயிட்டு வழிபடும் போது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ராகு ராசிநாதனாக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷம் விலகும். சர்ப்ப தோஷத்திலிருந்து வரக்கூடிய பாதிப்புகள் விலகக்கூடியதாக இருக்கும். முடிந்தால் சுமங்கலி பெண்கள் யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு போகும்போது ஒரு மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், ஒரே ஒரு ஒரு ஜாக்கெட் விட்டு அல்லது ஒரு புடவை வாங்கி அந்த சுமங்கலிக்கு ஒரு தானமாக கொடுங்க. இதை கொடுக்கும் பொழுது கோச்சார ரீதியால் ஏற்படக்கூடிய இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்க்கக்கூடியதாக கடவுள் புண்ணியத்தில் இந்த வழிபாடு உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பா சார், ரொம்ப பார்த்து பத்திரமா மனசையும் உடம்பையும் மட்டும் சரியா வச்சுக்கோங்க, மற்றதெல்லாம் தானா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த அதிசார குரு பெயர்ச்சி வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம். என்னதான் வந்து கஷ்டங்கள் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, நல்லதும் நடக்கும், நிதானமா இருங்க அப்படின்னு ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார் அதுக்காக.
ரொம்ப நன்றிமா. ஸோ ரெட்ரோ ஆன்மீகத்தினுடைய வாயிலாக உலகம் முழுக்க பரவி இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியை கலைப்பிரியாவோடு சேர்ந்து பகிர்ந்து வழங்கினது ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ மேலும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் பெரிய மாற்றத்தையும் பெரிய திருப்பத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி நான் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய எல்லா முயற்சிகளும் சத்தியமாக வெற்றியடையும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. அண்ட் மற்றொரு அழகான தருணத்தில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Yaamirukka Bayamen Arun Kumar. நன்றி, வணக்கம்.